ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் ஐம்பதுகளில் ரொம்ப பிரபலமாக இருந்த பிரபல நடிகை மதுபாலா அவர்களோட உண்மையான பேர் மும்தாஸ் செஹன் பெகும் தெஹ்லாவி. அவங்க பதினாலு ஃபெப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பிறக்கிறாங்க. இருபத்தி மூணு ஃபெப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவங்க வந்து இறக்குறாங்க. முப்பத்தாறு வயதிலே அவங்க இறந்துடுறாங்க. அவங்க எல்லாமே ஹிந்தி ஃபிலிம்ஸில் தான் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே ஹைலி பெய்டு ஆக்ட்ரஸ் அவங்க தான். இருபது வருஷமாக அந்த கேரியரில் அவங்க இருந்திருக்காங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. காஸ் ஆஃப் டெத் வந்து வென்ட்ரிகுலர் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்ற ஒரு டிசீஸ் காரணமாக அவங்க வந்து இறந்து போகிறாங்க. அவங்கள அடக்கம் பண்ண இடம் வந்து ஜுஹு முஸ்லீம் செமிட்ரி, சொனாட்டா க்ரோஸ், மு மும்பை. மும்பையில் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கணவர் பேர் வந்து கிஷோர் குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மதுபாலா அவர்கள் வந்து பிறந்தது எல்லாமே டெல்லி தான். ஆனால் அவங்களோட எட்டாவது வயதில் அவங்க ஃபேமிலி எல்லாருமே பாம்பேக்கு போயிடுறாங்க. நீல்கமல், அமர், மஹால், பாதல், தரானா போன்ற பல ஹிந்தி படங்கள்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அவங்க ஃபேமிலியை ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் பண்ணிவிட்டு அவங்க ஒரு பங்களா வாங்குறாங்க ப பாம்பேயில். அந்த பங்களாவுக்கு அரேபியன் வில்லா அப்படின்னு பேரும் வைக்கிறாங்க. அவங்க சாகிற வரைக்கும் அவங்க அந்த வில்லாவில் தான் இருந்திருக்காங்க. அவங்க பன்னெண்டாவது வயசுலேயே டிரைவிங் கற்றுக்கிட்டாங்க. அது அடல்ட்ஹுட்டில் வந்து அஞ்சு கார் ஓன் பண்ணுறவங்களா இவங்க இருக்காங்க. அதாவது ஒரு டீனேஜில் Buick, Chevrolet, station wagon, Hillman, Town and Country போன்ற அஞ்சு வாகனங்களை வச்சுருக்காங்க. அந்த சூழ்நிலையில் இந்தியாவில் ரெண்டே பேர் தான் இந்த வாகனங்களில் வச்சுருக்காங்க. ஒருத்தர் வந்து மகாராஜா ஆஃப் குவாலியர், இன்னொருத்தர் வந்து மதுபாலா அவர்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள் அவங்க எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸாக இருந்திருப்பாங்க அப்படின்னு. நைன்டீன் ஃபிஃப்டியில் தான் மதுபாலா அவர்கள் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிட்டாங்க. ஆக்ட்ரஸ் சுஷீலா ராணி பட்டேல் கிட்டேருந்து அவங்க வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிட்டாங்க. ஃப்ளூவெண்ட்டாக அவங்க வந்து க்ரூ பண்ணி ஒரு மூணு மாதத்துலேயே அந்த லாங்குவேஜை வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க. அவங்க வந்து eighteen Alsatian dogs and pets அந்த அரேபியன் வில்லாவில் வச்சுருந்தாங்க. Mid nineteen fifty nineteen fifty middle வந்து மெடிக்கல் செக் செக்கப்பில் தான் அவங்களுக்கு வந்து வென்ட்ரிகுலர் செப்டல் டிஃபெக்ட் இருந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஏன்னா அவங்க கரியரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்க்கு எதுக்குமே அவங்க வந்து கொடுக்கல. அவங்க நல்ல ஒரு சேரிட்டி பண்ணுற பர்சனாக இருந்திருக்காங்க. அதனாலேயே எல்லாருமே குயின் ஆஃப் சேரிட்டி அப்படின்னு அவங்கள கூப்பிட்ருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டியில் ஐயாயிரம் ரூபாய் வந்து போலியோ மைலட்டிஸ் அப்படின்னு சஃபர் ஆகிற குழந்தைங்களுக்கு வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரிலீஃப் ஃபண்டாக ஐம்பதாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் தான் வந்து ரிவீல் ஆகுது மந்த்லி போனஸ் வந்து அவங்களோட ஸ்டூடியோவில் லோவர் ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து மந்த்லி போனஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் தான் வந்து ரிவீல் ஆகுது. அவங்க ஒரு கேமரா க்ரேனை வந்து Film and Television Institute of இந்தியாவுக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. டெல்லியில் அவங்க எயிட் இயர்ஸ் அப்போது டெல்லியில் பிறந்தப்போ அவங்களுக்கு இருந்த ஃப்ரெண்டோட பேர் லாட்டிஃப்.